ஒரு வழியா திமுக அதிமுக கட்சிகள் கூட்டணியை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரட்டை இலையோடு கூட்டு சேர்ந்துடுச்சு மாம்பழம். 7 தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு. இந்த டிமாண்டை பாமக ஏற்றுக்கிடுச்சு. இதனை சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க நோக்கர்கள். இந்த நேரத்தில் மருத்துவர் Ramadoss உக்கு ஒரு திறந்த மடலும் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா மருத்துவர் Ramadoss ஏ, ஒருவர் செஞ்ச நன்றியை நீங்களும் உங்கள் மகனும் மறக்கலாம், நாங்கள் மறக்க மாட்டோம். கடந்த காலங்களில் வன்னியர்களுக்கு நன்மை செய்தவர்கள் திமுகவா அதிமுகவா நல்லா சிந்திங்க அப்படின்னு அந்த லெட்டர் தொடங்குது. வன்னியர் சங்கம் இடஒதுக்கீடு கேட்டு போராடிய போது ஆட்சியில் இருந்தவங்க யாருமே உங்களை அழைச்சி பேசாத நிலையில உங்களை அழைச்சி கோரிக்கையை ஏற்று வன்னியர்களுக்கும் நம்ம போல மிகவும் பின்தங்கிய 107 சாதியினருக்கும் எம்பிசின்னு பிரித்து 20% இடஒதுக்கீடு தந்தது திமுகவா அதிமுகவா? அதிமுக ஆட்சியில் 1,50,000 வன்னியர்கள் மீது போடப்பட்ட 11,000 வழக்குகளை தள்ளுபடி செஞ்சது திமுகவா அதிமுகவா? ஒரு வார சாலை மறியல் உயிரிழந்த 24 வன்னியர்கள் குடும்பத்துக்கு 3 லட்சம் நிதியும் மாசம் 3000 ரூபாய் பென்ஷனும் வழங்குனது திமுகவா அதிமுகவா? சட்டமன்றத்தில் வன்னியர்கள் மரம் வெட்டிகள்னு சொன்ன ஜெயலலிதாவுக்கு இல்லை வன்னியர்கள் இடஒதுக்கீட்டு போராளிகள்னு அதே சட்டமன்றத்தில் முழங்கியது கலைஞர் தானே, திமுகவா அதிமுகவா? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நீங்கள் போராட்டம் நடத்திய போது உங்களை வேலூர் சிறையில் அடைச்சாங்களே, அப்போ உங்கள் துணைவியார் சரஸ்வதி போய் ஜெயலலிதாவை சந்திச்சு என் கணவரை விடுதலை செய்யுங்க, அவர் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறாருன்னு கேட்டதாகவும் பொது வாழ்க்கைக்கு வருபவர்கள் இதற்கெல்லாம் தயாராக இருக்கணும்னு சட்டமன்றத்திலேயே கிண்டல் செஞ்சவர் ஜெயலலிதாவா கலைஞரா? வன்னியர் சமுதாய தலைவர் ராமசாமி படையாச்சியாருக்கு சென்னையில் செலவச்சது யாரு, திமுகவா அதிமுகவா? தென்னார்காடு மாவட்டமாக இருந்ததை ரெண்டா பிரித்து ஒரு மாவட்டத்தை ராமசாமி படையாச்சியார் மாவட்டம்னு பெயர் வச்சது திமுகவா அதிமுகவா? இப்படி கேள்விகள் தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே போறாங்க. இன்னும் ஒரு சாதிக்கு ஒரு மாவட்டமானு அரியலூர் மாவட்டத்தை எடுத்த ஜெயலலிதாவின் ஆணையை ரத்து செஞ்சு அரியலூரை தனி மாவட்டமாக அறிவிச்சது திமுகவா அதிமுகவா? வன்னிய வள்ளல்களின் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை சொத்துக்களை ஒருங்கிணைச்சு வன்னிய அறக்கட்டளை அமைச்சு கொடுத்தது திமுகவா அதிமுகவா? பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு தனி இலாக்காவை தொடங்கி அதுக்கு ஒரு அமைச்சரையும் நியமிச்சு மாண்புமிகு MRK Panneerselvam அந்த துறையில முறையா இடஒதுக்கீடு பின்பற்றப்படுதான்னு கண்காணிச்சது திமுகவா அதிமுகவா? 3 வருஷத்துக்கு முன்னால மாமல்லபுரத்தில் நடந்த வன்னியர் இளைஞர் மாநாட்டின் போது ஏற்பட்ட கலவரத்தில் வன்னியர்கள் மேல சுமார் 150 வழக்குகள் போட்டது திமுகவா அதிமுகவா? அதே சம்பவத்தில் 122 வன்னியர்களை குண்டர் சட்டத்திலையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் கைது செஞ்சது திமுகவா அதிமுகவா? அந்த விழாவே இனி மாமல்லபுரத்தில் வன்னியர்கள் நடத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சது திமுகவா அதிமுகவா? முதன் முதலா தேர்தலையே நிற்காம அன்புமணிக்கு மாநிலங்களவை உறுப்பினர் தந்து மத்திய சுகாதாரத்துறை கேபினட் அமைச்சர் பதவியும் வாங்கி தந்தது திமுகவா அதிமுகவா?
இப்படி பல வழிகளில் வன்னியர்களுக்கு உதவிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் ஒட்டுமொத்த வன்னியர்களும் நிற்கிறாங்க அப்படின்னு அந்த கேள்வி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் கூட்டணி அமைச்சதுனால பல்வேறு இடங்கள்ல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதே போல சமூக ஊடகங்களையும் பாமகவை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
Envato. Envato.